ஒன்று அன்பான என்னுடைய தாய் தந்தை அனைவர்களுக்கும் இந்நேரத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, பிறந்தநாள் காணும் என்னுடைய அன்பு அண்ணன் திரு கானா வினோத் அவர்களுக்கு வெற்றி பெறுமாறு இந்நேரத்தில் வாழ்த்தி அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த என்னுடைய டார்லிங் அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய அண்ணியார் அவர்களுக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். என்ன விஷயம்னா, வினோத் அண்ணா வந்து தொடர்ந்து என்ன நடக்குதோ இந்த காலத்தில், கரண்ட்டில் என்ன பிரச்சனை நடக்குதோ அந்த பிரச்சனைக்காக எப்போவுமே ஒரு சமூகத்தில் என்ன பிரச்சனை நடக்குதோ அதுக்கெல்லாம் அண்ணா அப்பயே பாடுவார். இப்போ அவ கூட ஒரு பாப்பா கூட கார்த்திகா வந்து கபடியில் கோல்டு மெடல் வின் பண்ணாங்க. அவர் இருந்தால் அது பாடியிருப்பார், அவர் இல்லைன்னு சொல்லிட்டு அவருக்கு பதில் நான் பாடின அந்த பாட்டு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிகழ்ச்சியை தொடங்குகின்ற பாடலாக அண்ணன் பிக் பாஸ் அண்ணன் வினோத் அண்ணனுக்காக ஒரு பாட்டு நான் எழுதிய பாடல். இந்த பாட்டு வந்து நம்ம முன்னோர்கள் எவ்வளோ பேர் கதை கஷ்டப்பட்டிருப்பாங்க. சிந்தை நாதனப்பா, தௌசண்ட் லைட் செல்வப்பா, கானா பழனியப்பா, புண்ணியரப்பா, அவங்களெல்லாம் வச்சு இந்த பாட்டு நிகழ்ச்சியை தொடங்குகின்ற பாடலாக ஒரு பாடல். கருத்தான பாட்டு பாட அண்ணனை போல யாருங்க, சும்மா நான் சொல்லல பொதுமக்களை கேட்டு பாருங்க. கருத்தான பாட்டு பாட அண்ணனை போல யாருங்க, சும்மா நான் சொல்லல பொதுமக்களை கேட்டு பாருங்க. கருத்தான பாட்டு பாட அண்ணனை போல யாருங்க, சும்மா நான் சொல்லல பொதுமக்களை கேட்டு பாருங்க. கருத்தான பாட்டு பாட அண்ணனை போல யாருங்க, சும்மா நான் சொல்லல பொதுமக்களை கேட்டு பாருங்க. சும்மா நான் சொல்லல பொதுமக்களை கேட்டு பாருங்க. அண்ணன் என்ன சொல்லுவார்னா, ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவாரு. தவறான பாட்டை எல்லாம் பாடாத, அதை பாடி பாடி யூடியூப்ல போடாத. மேல தூக்கின வந்தார் கானாவ, அண்ணன் வழியினில கையில எத்த பேனாவ. பல மெசேஜ தான் சொன்னவரு, பாட்டு இட்டு பண்ணவரு. பல மெசேஜ தான் சொன்னவரு, பாட்டு இட்டு பண்ணவரு. கானா கலைக்காக கம்பீரமா நின்னவரு, கானா கலைக்காக கம்பீரமா நின்னவரு. கருத்தான பாட்டு பாட அண்ணனை போல யாருங்க, சும்மா நான் சொல்லல பொதுமக்களை கேட்டு பாருங்க.
சிங்க கொட்டி பிறந்த ஊரு சிந்தைங்க, கான உலகத்துக்கே நாதனப்பா தந்தைங்க. சிங்க குட்டி பிறந்த ஊரு சிந்தைங்க, கான உலகத்துக்கே நாதனப்பா தந்தைங்க. கேசட்டு தௌசண்ட் லைட்டு செல்வங்க, அவர் மறைந்தால புகழ நாங்க சொல்வோங்க. காதலுக்கு வள்ளுவரு காதல் நிலா புண்ணியரு, காதலுக்கு வள்ளுவரு காதல் நிலா புண்ணியரு. கானா உலக பழனிங்க தந்தை பாட்டு நாளே இனிமைங்க. கானா உலக பழனிங்க தந்தை பாட்டு நாளே இனிமைங்க. ஒண்டியா பாடுனாலும் என்னைக்குமே ஒருத்தடா, கம்மாய பாடுனால கானால ஒரு கருத்துடா. ஒண்டியா பாடுனாலும் என்னைக்குமே ஒருத்தடா, கம்மாய பாடுனால கானால ஒரு கருத்துடா. கம்மாய பாடுனால கானால ஒரு கருத்துடா. கம்மாய பாடுனால கானால ஒரு கருத்துடா. நன்றி.